மகளே பாருங்க அருமையான வீடு கொண்டு வந்து பாருங்க இந்த மாதிரி கேரளா டைப் இந்த வீடு இருக்கு ஜம்முன்னு இருக்கு இருபது அடி பாதை தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு வள்ளியூர்ல இருந்து மூணே கிலோமீட்டர் தான் வாங்க இந்த வீட்டுக்கு போய் பார்ப்போம் கார் பார்க்கிங் பண்ண எவ்வளவு பெரிய பேசிதான் இடத்தோட இருக்கு பாருங்க ஜம்முண்ட் அமைஞ்சிருக்கு இதுலயே சுத்தி வீடை சுத்தி நமக்கு பேசிதான் இடம் விட்டு ஜம்முண்ட் கட்டிட்டாங்க இந்த பாருங்க வீடுல வந்து வந்தாலே போதும் போட்டோ சூட்டு மாதிரி நம்ம ரெடி பண்ணிடுறாங்க பாருங்க அப்படியே கிளிப்பா அடி பாருங்க அருமையா இருக்கு இந்த மாதிரி எங்க கட்டுவாங்க பாருங்க உங்களுக்காக அருமையா கட்டி வச்சு வாங்க வீட்டுக்குள்ள இதுக்கும் இதே விட அற்புதமா இருக்கு பாருங்க வாங்க அப்படியே வாங்க தனி டோர் போட்டு வச்சிருக்காங்க அதுல இருந்து மந்தா வீட்டுக்கு வீட்டு வாசல் பாருங்க அப்படியே மாலை நேரத்தை அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் அப்படியே ரிலாக்ஸா உட்கார உட்கார் படுத்துக்கிறது தான் படுத்துக்கலாம் அப்படி வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க பாருங்க காலை மட்டும் பாருங்க பால் சீலிங் பண்ணி அது டிவி வீட்டுலாம் அப்படியே

நல்ல ஒரு தாமன் தாத்தமா வச்சு விட்டு இருக்காங்க இடத்த பாருங்க எவ்வளவு இடம் அப்படி தென்னா வச்சுருக்காங்க அருமையா இருக்கு விட்டுறாங்க மக்களே அப்படி மாறி போய் பார்ப்பாங்க ஒரு மேல ரூம் இருக்குன்னா எடுத்துக்கலாம் வீட்டுக்கு படிப்பட்டு சம்முட்டு சூப்பராங்க படிக்கிற வித்தியாசமான மாடல் இருக்கு எல்லா வச்சிருக்காங்கப்பா சாத்தியமான பாடி சொல்லுவோம் நம்ம எப்படி எக்ஸைஸ் எல்லாம் இருக்கு நீங்களும் வாய்ப்பு இருக்க எப்ப ஒண்ணும் தெரியாமட்ட

நமக்கு ஐம்பத்தி எட்டு சொன்னாங்க அதுலயும் கம்மி பண்ணி பேச முடிச்சா நேரடி வாங்க மக்களை நேரடி வாங்க அனுப்பிய